அனைவருக்கும் வணக்கம். எருக்கலை செடி கேட்டிருந்தவங்களுக்கெல்லாம் இன்னையிலேருந்து பார்சல் அனுப்புதுங்க. இன்றைக்கே ஒரு ஐநூறு அறுநூறு செடி போக போகுது. எருக்கலை செடி நிறைய கேட்டிருந்தீங்க, யார் யார் கேட்டிருந்தீங்கன்னு தெரியல. அவங்கெல்லாம் வந்து இப்போ இந்த நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் போட்டுருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். ஒரு மூணாயிரம் செடி தான் இருக்குமுங்க எருக்கலை செடி மொத்தமாகவே. இப்போ ஒருத்தர் ஆயிரம் கேட்டிருக்காரு, அது போக இன்றைக்கி ஒரு அறுநூறு போகுதுங்க. மிச்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு தான் இருக்குது. அதுக்கு மேலே வேணும்னா புக் பண்ணால் போட்டு கொடுக்கலாம். இது எதுக்குன்னு சொல்லி பார்த்ததுன்னா, எல்லா வெள்ளாமைக்குமே ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரம் வருஷம் பயன்படுத்திட்டு இருந்தது எருக்கலைங்க. அதாவது இப்போ வந்து ரொம்ப தென்னை மரமும் டல்லாகி போச்சு, எல்லாமே ரசாயனம் வந்து குறிப்பிட்ட அளவோடு நி நின்றுமுங்க. டிஏபி, பொட்டாசியம், யூரியா இதெல்லாம் வேலை செய்கிறதில்ல. அதனால தான் பொள்ளாச்சி தென்னை மரமெல்லாம் காய்க்கிறதில்ல. அதுக்கு நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திட்டு இருந்தது எருக்கலை, கொளிஞ்சி. இன்றைக்கி கொளிஞ்சி வந்து ரொம்ப அழிஞ்சே போச்சு. இந்த எருக்களை வாங்கிட்டு போய் ஒரு பத்து அடிக்கு மூணு வரிசைங்க, மூணு அடிக்கு ஒரு செடியாக உயிர்வேலி மாதிரி நட்டு விட்டா வருஷம் மூணு தடவை நம்ம அறுத்து போடலாங்க. ஒரு அறுப்புக்கு வந்து ஒரு செடியில் இருபது கிலோ வரும். ஒரு வருஷம் ஆகிடுதுன்னா இருபது கிலோ பசுந்தாள் உரம் கிடைக்கி. இப்போ ஒரு ஆயிரம் செடி நடுறோம்னா இருபது டன்னுங்க. மூணு தாட்டு அறுத்தா அறுபது டன்னு. எந்த பூமியாக இருந்தாலும் ஒரு ரெண்டே வருஷத்தில் எல்லாம் வளமாக்கி எல்லா வெள்ளாமையும் நல்லா கொண்டு வந்துட முடியும். நானும் யோசனை பண்ணி பார்த்துட்டு இதை விட வேறு தீர்வே இல்லைங்க. ஏன்னா இங்கே எல்லாமே தென்னை மரமெல்லாம் பொள்ளாச்சி எல்லாம் காப்பே நின்று போச்சுங்க. அதுக்கெல்லாம் எருக்களை கொடுத்தா ஒரே வருஷத்தில் மரம் வந்து தெளிஞ்சிரு. அப்புறம் எருக்களை வந்து எல்லாமே விவசாயமாக பண்ணுற பூமிகளாகிடுது. அப்புறம் நிறைய ஃப்ளாட்டு போட்டாங்க. ஃப்ளாட்டு போட்டதுலாம் உங்களுக்கு எருக்கலை செடிகள் இப்போ இல்லாமல் போச்சு. முதல்ல காடு நிறைய கிடந்தது, வாங்க அந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது எடுத்துக்கலாம். காடு நிறைய கிடந்தது, எருக்களை இருந்தது, வெட்டி போட்டாங்க, நல்லா வந்துச்சு. இப்போ எருக்களை இல்லாத போயிடுது இல்லைங்க. அதனால அப்படியே இருந்தாலும் நம்ம வண்டி வாடகை கொடுத்து போய் அறுத்துட்டு வர்றதுக்கு இது ஒரே தடவை வாங்கி நட்டோம்னா வாழ்க்கை பூரா அறுத்து போட்டுட்டே இருக்கலாம். இது எத்தனை வருஷம் ஆனாலும் எருக்கலை செடி போகாதுங்க. தண்ணி கொடுத்தா இன்னும் நல்லா வரும். சுற்றி வரும் நட்டு விட்டாலே போரான் சத்து ரொம்ப அதிகம். பாருங்க, எல்லாமே நடவுக்கு தயாராகிடுது. இன்னைக்கு அனுப்ப போகிறோம். அதனால தான் இந்த பதிவு போட்டுடலாம் அப்படின்ட்டுங்க. வேறு தீர்வுகள் இல்லை. எல்லாம் பல ஆயிரம் வருஷமாக நம்ம எருக்களை பயன்படுத்தி விவசாயம் பண்ணியிருக்கிறோம். பூமியை வளமாகவே வச்சுருந்துருக்கிறோம். இப்போ பூரா ரசாயனத்தை போட்டு போட்டு வேறு வழி இல்லை வழி இல்லைன்ட்டு போட்டு கடைசியில் வந்து எதுவுமே வராமல் போயிடும். அப்போ ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சு உசுறு உயிர் சத்து இருக்கும்போதே திருப்பியும் மீட்டெடுத்துக்கணும்னா இது எல்லாத்துக்குமே போடலாம். வேறு விவசாய நிலத்துக்கெல்லாம் நட்டு விட்டிங்கன்னா அறுத்து போட்டு வெஞ்சேரை கலக்கி விட்டு ஒரு மாதம் கழித்து வெள்ளாம பண்ணால் ஒரு வருஷத்துக்கு எல்லாமே நல்லா வந்துகிட்டே இருக்குங்க. இனிமேல் இதுக்கு மேலே ரசாயனங்கள் வேலை செய்யுமாங்கிறது சந்தேகம்தான். இயற்கைக்கு மாறியே ஆகணும்னா அதில் வந்து எருக்களை ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்குது. அதனால் வாங்கி கொண்டு போய் போட்டு முயற்சி பண்ணி பாருங்கள். எருக்கலை செடி வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போடுங்க. நன்றி, வணக்கம்.